Ranil Wickremesinghe கோட்டை இப்போது ஆட்டம் காண ஆரம்பித்திருக்கின்றது என்ற அடிப்படையில் நாம் சொல்ல வேண்டும். காரணம் என்று பார்க்கின்ற போது deshabandu tennakoon கைது செய்யப்பட்டிருந்தார். அதற்கு அடுத்ததாக இப்போது ranil wickremesinghe வலது கையாக செயற்பட்டு வந்த இந்த டிரான் அலசும் இப்போது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்கு அழைக்கப்பட்டிருக்கின்றார். இவை எல்லாமே ஒன்றோடு ஒன்று தொடர்புபட்ட விடயங்கள் சார்ந்துதான். இதில் மிக முக்கியமாக deshabandu tennakoon செய்த அந்த கொலை சம்பவத்திற்கும் இந்த டிரான் அலசுக்கும் ஏதும் தொடர்பு இருக்கலாம் அல்லது அது பற்றி டிரான் அலசுக்கு தெரிந்திருக்கலாம் என்ற அடிப்படையில் இப்போது முன்னாள் இந்த பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சராக இருந்த டிரான் அலஸ் இப்போது விசாரணைக்கு உட்படுத்தப்பட போகின்றார் என்ற செய்தியும் வெளியாகி இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இனிமேல் யாழ்ப்பாணத்திலிருந்து ஏனைய மாவட்டங்களுக்கு நாங்கள் பயணம் செய்கின்ற போது இந்த ரஜ லுணு என்று சொல்லப்படுகின்ற பகுதியினூடாகத்தான் பயணம் செய்ய வேண்டும். காரணம் அது ஆபத்தான இடமாம். காரணம் அது ஒரு காலத்திலே ஆனை இறகு என்று அழைக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக ஆனைகள் இறங்கி போகின்ற இடம் என்றது அழைக்கப்பட்டிருக்கின்றது. எனவே போகின்ற பயணிகள் எல்லோருமே, ஓட்டுநர்கள் எல்லோருமே அவதானமாகத்தான் செல்ல வேண்டும். இப்படியாக வரலாறு மாறப்போகின்றது. இதற்கு காரணம் என்று பார்க்கின்ற போது ஆனை இறகு உப்பளத்தினுடைய பெயர் அல்லது ஆனை இறகு உப்பளத்திலே உற்பத்தி செய்யப்படுகின்ற உப்பினுடைய பெயர் இப்போது சிங்கள பெயராக மாற்றப்பட்டு பெரும் சர்ச்சைகள் ஏற்பட்டு வருகின்றது. இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இந்த deshabandu tennakoon தொடர்பாக மேலும் அதிர்ச்சியூட்டுகின்ற ஒரு செய்தி வெளியாகி இருக்கின்றது. deshabandu tennakoon கிட்டத்தட்ட இருபது நாட்களாக எங்கே தலைமறைவாக இருந்தார் என்ற கேள்வி பலரிடமும் எழுந்து வந்தது. குறிப்பாக deshabandu tennakoon இந்த டிரான் அலஸ் வீட்டிலே இருக்கலாம் அல்லது இந்த சாகல ரத்நாயக்க வீட்டிலே இருக்கலாம் என்று பலதரப்பட்ட கருத்துக்கள், குறிப்பாக அவர் மொட்டை அடித்துக் கொண்டு பௌத்த பிக்குகளோடு திரிந்து கொண்டிருக்கின்றார் என்றெல்லாம் கொஞ்சம் நகைச்சுவையான பல கருத்துக்கள் வந்திருந்தது. ஆனாலும் உண்மை நிலவரம் என்னவென்று பார்க்கின்ற போது இந்த டிரான் அலஸ் எங்கே இருந்தார் என்றால் பல கோடிகளுக்கு அதிபதியாக இருக்கின்ற ஒரு கோடீஸ்வர வர்த்தகருடைய வீட்டிலே தான் தலைமறைவாகி இருக்கின்றார் என்ற செய்தி வெளியாகி இருக்கின்றது. அந்த வர்த்தகர் உட்பட இன்னும் ஒரு போலீஸ் அதிகாரி, போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவரும் கைது செய்யப்பட்டு நேற்றைய தினம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு அவர் பிணையிலே விடுவிக்கப்பட்டிருக்கின்றார். அந்த கோடீஸ்வர வர்த்தகர் அவரிடமிருந்து கிடைத்த தகவலுக்கிணங்க இந்த deshabandu tennakoon தன்னுடைய வீட்டிலே இருக்கின்ற போது அவரை கைது செய்யும்படி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. உடனடியாக தன்னுடைய உடுப்புகள் எல்லாமே எடுத்துக்கொண்டு இந்த கோடீஸ்வர வர்த்தகருடைய அந்த விடுதிக்கு வந்திருக்கின்றாராம். அங்கே அவர் பல நாட்களாக சொகுசு வாழ்க்கை வாழ்ந்ததாகவும் போலீசார் எங்கெங்கெல்லாம் தேடுகின்றார்கள், என்னென்ன நடவடிக்கை எல்லாம் எடுக்கப்படுகின்றது என்பதை தொலைக்காட்சி வாயிலாக அவர் நன்கு பார்த்து கொண்டுதான் இருந்திருக்கின்றார் என்ற செய்தியும் இப்போது வெளியாகி இருக்கிறது. இந்த உண்மையை அந்த கோடீஸ்வர வர்த்தகர் தான் இப்போது ஒத்துக்கொண்டிருக்கின்றார். எனவே இப்போது அவருக்கு பிணை வழங்கப்பட்டிருக்கின்றது. deshabandu tennakoon-ஐ கொஞ்சம் இருக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது அந்த கண்டியினுடைய தும்பரை சிறைச்சாலையிலே deshabandu tennakoon அடைத்து வைக்கப்பட்டிருக்கின்றார். எனவே இப்போது மேலும் ஒருவர் சிக்கப் போகின்றார் deshabandu tennakoon விடயம் சார்ந்துதான். இதிலே குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இந்த இறுதி மாதத்தினுடைய இறுதி நாள் முப்பத்தி ஓராம் திகதி இந்த மாத்தறையினுடைய வெலிகம பகுதியில் ஒரு துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டிருந்தது. தனியார் தங்குமிட விடுதிக்கு அருகாமையிலே துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டிருந்தது. இந்த துப்பாக்கி சூட்டிலே ஒரு போலீஸ் அதிகாரி ஒருவர், போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர், குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு அதிகாரி ஒருவர் உயிரிழந்திருந்தார். எனவே இதற்கும் இந்த தேசபந்து தென்னக்கோனுக்கும் சம்பந்தம் இருக்கின்றது. காரணம், அந்த தனியார் தங்குமிட விடுதி உரிமையாளரை அச்சுறுத்துவதற்காக deshabandu tennakoon தான் இலக்குத்தகடுகள், போலியான இலக்குத்தகடுகள் மறைக்கப்பட்ட ஒரு வெள்ளை வாகனத்திலே கொழும்பிலிருந்து குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு அதிகாரிகளையும் உறுப்பினர்களையும் அனுப்பி வைத்திருந்தார். காரணம், அந்த அந்த தங்குமிட விடுதி மீது துப்பாக்கிச்சூடு நடத்துவதற்கும் அச்சுறுத்துவதற்காகவும். ஆனால் அந்த வெலிகம பகுதி போலீசார், குறிப்பாக மாத்தறையினுடைய வெலிகம பகுதி போலீசார் அங்கு விரைந்து வந்து அந்த போலீசாரோடு ஒரு ராணுவ வீரரும் வந்து இந்த வெள்ளை வேனிலே வந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு அதிகாரிகளை அந்த அதிகாரிகள் தான் என்று தெரியாமல் அவர்கள் மீது தாக்குதல் நடத்தியிருக்கின்றார்கள். இந்த தாக்குதலிலே குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு அதிகாரி ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். எனவே இந்த விடயத்திற்கு காரணம் தேசபந்து தென்னக்கோனுடைய உத்தரவு தான். இவர் தான் அங்கே அனுப்பி வைக்கப்பட்டார் என்ற கோணத்திலே தான் இப்போது deshabandu tennakoon மீது வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு பிடியாணையும் பிறப்பிக்கப்பட்டிருந்தது, கைது செய்யும்படி உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இப்போது மேலும் ஒரு நபராக இருக்கின்ற ரணில் விக்ரமசிங்கனுடைய வலது கை என்று சொல்லப்படுகின்ற அல்லது வலது கண் என்று சொல்லப்படுகின்ற இந்த tiran alles இப்போது அழைக்கப்பட்டிருக்கின்றார் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்கு. காரணம் என்ன பார்க்கின்ற போது டிரான் அலசுக்கும் இதிலே சம்பந்தம் இருக்கலாம், அல்லது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அந்த தனியார் விருந்தினர் விடுதி மீது தாக்குதல் நடத்துவதற்கு திட்டமிட்ட விடயம் சார்ந்து tiran alles, அப்போதே பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சராக இருந்த டிரான் அலசுக்கும் தொடர்பு இருக்கலாம் என்ற கோணத்திலே தான் இப்போது நாளைய தினம் காலை அளவிலே, காலை பத்து மணி அளவிலே tiran alles இப்போது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்கு அழைக்கப்பட்டிருக்கின்றார். ஒருவேளை அவர் மீது குற்றம் உறுதியானால் நிச்சயமாக டிரான் அலசும் அந்த இடத்திலே வைத்து குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினரால் கைது செய்யப்பட போகின்றார் என்ற விடயமும் இப்போது தெரிய வருகின்றது. எனவே ஒருவேளை அவருக்கு தொடர்பு இல்லாமலும் இருக்கலாம், தொடர்பு இருக்கலாம் என்ற சந்தேகத்திலே தான் இப்போது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு அவரை அழைத்திருக்கின்றார்கள். எனவே இப்போது இந்த பாழியிலே கிடந்து முதலைகள் வெளியே வருவதை போன்று மிக பெரும் முதலைகள் எல்லாம், அரசியல் முதலைகள் எல்லாம் வெளியே வர ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த tiran alles குறிப்பாக ரணில் விக்ரமசிங்கனுடைய உத்தரவின் பேரிலே இலங்கையிலே போதைப் பொருளை கட்டுப்படுத்துவதற்கும் இந்த பாதாள உலக குழுவினருடைய செயற்பாடுகளை கட்டுப்படுத்துவதற்கும் தீவிரமாக செயற்பட்டிருந்தார். உண்மையிலே சிறந்த ஒரு விடயம்தான். ஆனாலும் அவர் அவருக்கு எதிராக வைக்கப்பட்ட விமர்சனம் என்று பார்க்கின்ற போது ரணில் அரசுக்கு எதிராக செயற்படுகின்றவர்களையும் அச்சுறுத்துகின்றார் என்ற ஒரு விமர்சனம் அந்த காலத்திலே அவர் மீது முன்வைக்கப்பட்டிருந்த ஒன்றாக இருந்தது. எனவே இப்போது அவர் மீதும் விசாரணைகள் பாய ஆரம்பித்திருக்கின்றது. அதோடு இப்போது லஞ்ச ஒழிப்பு மற்றும் லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு மற்றும் இந்த சட்டமாதிபர் திணைக்களங்களிலே பல வழக்குகள் தேங்கி கிடந்திருக்கின்றது. இந்த வழக்குகள் பல காலமாகவே தேங்கி கிடந்த வழக்குகள் தான். அத்தனை வழக்குகளும் மிக பெரும் அரசியல் முதலைகள், முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் பெரிய அதிகாரிகளாக இருந்தவர்களுடைய வழக்குகள் எல்லாம் எல்லாமே இப்போது தூசி தட்டப்பட்டு அத்தனையுமே இப்போது சட்டமாதிபருடைய ஆலோசனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறதா. சட்டம் ஆலோசகருடைய அந்த ஆலோசனை கிடைத்தவுடன் அடுத்தடுத்து நடவடிக்கை எடுக்க போகின்ற எடுக்க போகின்றார்கள். இதிலே மிக முக்கியமாக எதிர்வருகின்ற ஒரு வாரங்கள் அல்லது இரண்டு வாரங்களுக்குள்ளே மிக பெரும் முதலைகள் எல்லாம் சிக்க போகின்றது, அதாவது அரசியல் முதலைகள் எல்லாம் சிக்க போகின்றது என்ற செய்தி வெளியாகி இருக்கின்றது. எனவே இது ஒரு இந்த எதிர்வருகின்ற பார எதிர்வருகின்ற உள்ளூராட்சி சபை தேர்தலை மையமாக கொண்ட ஒரு நகர்வாகவும் இருக்கலாம் என்பதுதான் பலருடைய கருத்தாக இருந்தாலும், இந்த இவ்வளவு காலம் கிடப்பில் இருந்த வழக்குகள் எல்லாம் இப்போது துரிதப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இதன் அடிப்படையிலே பல அரசியல்வாதிகள் கைது செய்யப்பட போகின்றார்கள் என்ற செய்தியும் வெளியாகி இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த ஆனை இறகு உப்பள விவகாரம் இப்போது தமிழர்கள் மத்தியிலே மிக பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. காரணம் என்னென்று பார்க்கின்ற போது, இந்த ஆனை இறகு உப்பளம் என்றால் உண்மையிலே தமிழர்கள் மத்தியிலே இருந்த ஒன்றே ஒன்று இறுதி இறுதி வரையிலே தொங்கிக் கொண்டிருந்த ஒரு தமிழர்களுக்கான ஒரு தமிழர்களுக்கென்று சொல்லக்கூடிய ஒரு உற்பத்தி நிலையமாக இருந்தது. அப்படி இருக்கின்ற போது அது பல காலமாக அவை இயங்காமல் இருந்தது. ஆனால் இந்த ஆனை இறகு உப்பளமானது இப்போ ஓரிரு நாட்களுக்கு முன்னர் இயங்கு நிலைக்கு கொண்டு வரப்பட்டு புதிய புதிய உபகரணங்கள் எல்லாம் பொருத்தப்பட்டு அதிநவீன வசதிகளோடு இயங்க போகின்றது. எனவே எல்லோருமே மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருந்த போதுதான் அந்த ஆனை இறகு உப்பளத்திலே உற்பத்தி செய்யப்படுகின்ற உப்பினுடைய பெயர் ரஜலுனு என்று சொல்லப்படுகின்ற சிங்கள பெயர் பொறிக்கப்பட்டிருக்கிறது. இது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. ஸ்ரீதரன் உட்பட பலரும் இதற்கு கடுமையான அழுத்தங்களை கொடுத்திருந்தார்கள். அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது இது தமிழர்கள் மத்தியிலே கொஞ்சம் பேசுபொருளாக மாறி இருக்கிறது. அதாவது இப்படித்தான் ஒரு சில இடத்தை விட்டிருந்தோம். காரணம், வவுனியாவிலே ஈரப்பெரிய குளம் என்ற ஒரு இடம் இருக்கிறது. அந்த இடத்தை இப்போது ஈரட்டை என்று சொல்கின்றார்கள். எங்களுடைய தமிழர்கள் கூட அதை ஈரட்டை என்றுதான் சொல்கின்றார்கள். இந்த மணலாறு பகுதியை இப்போதும் இந்த வெலியோயா என்ற அடிப்படையில் தான் எல்லோரும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இப்படியாக பல பகுதிகள் பேர் மாற்றப்பட்டு அப்படியே பேர் போய்விட்டது. அப்படி ஒரு இடமாக இதுவும் மாறி போகலாம். ஒருவேளை இன்னும் கொஞ்சம் ஒரு ஐநூறு வருட அல்லது நூறு வருடங்களுக்கு பிறகு வாழ்கின்ற மக்கள் சொல்வார்கள், இந்த ரஜலுணுவால் தான் நாங்கள் போய் வந்து கொண்டிருக்கின்றோம். காரணம், இப்போது அது உப்பினுடைய பெயராக இருக்கின்றது, தயாரிக்கப்படுகின்ற உப்பினுடைய பெயராக இருக்கின்றது. பிற்பட்ட காலத்திலே உப்பளத்தினுடைய பெயராக அந்த உப்பளத்தை சூழ உள்ள பகுதிகள் எல்லாம் ரஜலுணு என்றே அழைக்கப்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றது. எனவே இந்த ஆனை இறகு என்ற பெயர் மறைந்து இந்த ரஜலுணு என்ற பெயர் உருவாகலாம். எனவே இப்போது இதை கருத்திலே கொண்டால் சிறப்பாக இருக்கும். அழுத்தங்களும் வந்து கொண்டிருக்கின்ற போதுதான் கடல் தொழில் அமைச்சர் குறிப்பிட்டிருக்கின்றார், நாங்கள் ஆனை இறகு உப்பு என்றேதான் அதனை வெளியிடப் போகின்றோம் என்ற அடிப்படையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே இதனுடைய பெயரை மாற்றுகின்ற போது சிறப்பாக இருக்கும். அதோடு இந்த உப்பு உற்பத்தி நிலையம் திறந்து வைக்கப்பட்டது என்று உண்மையிலேயே ஒரு மகிழ்ச்சி தான், மிகப்பெரிய ஒரு சொத்தென்றே சொல்லலாம், வடக்கினுடைய சொத்தென்று சொல்லலாம். இதே போன்று பல பகுதிகள் இருக்கின்றது உப்பு உற்பத்தி செய்யக்கூடிய பகுதிகள், குறிப்பாக மன்னார், முல்லைத்தீவு, யாழ்ப்பாணம் போன்ற பகுதிகளிலே, அதோட புத்தளம் போன்ற பகுதிகளிலே உப்பு அதிகமாக உற்பத்தி செய்யக்கூடிய பகுதிகள் இருக்கின்றது. குறிப்பாக மன்னார், யாழ்ப்பாணத்திலே அதிகமான பகுதிகள் உப்பு உப்பு உற்பத்தி செய்யக்கூடிய பகுதிகள் இருக்கின்றது. ஆனால் இப்போது உப்பை வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கின்றது. அதற்கு இந்த அரசாங்கத்தை நாங்கள் பொறுப்பு கூற முடியாவிட்டாலும் இதற்கு முன்னர் இருந்த ஒவ்வொரு ஆட்சிகளையும் பொறுப்பு பொறுப்பேற்றுத்தான் ஆக வேண்டும். காரணம், அவர்களுடைய அசண்டை இனம். விடுதலை புலிகளுடைய காலத்திலே மிகச் சிறப்பாக இயங்கிக் கொண்டிருந்திருக்கின்றது இந்த ஆனையிறகு உப்பளம் என்றால் அதிலே வேலை செய்தவர்கள் சொல்கின்ற விடயத்தை பார்க்கின்ற போது புரிகின்றது. எனவே இப்போது இந்த பெயர் விவகாரமும் தீவிரம் பெற ஆரம்பித்திருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம் இது பெயர் மாற்றப்படுமா என்ற அடிப்படையில். அதோடு இப்போது ரணில் விக்ரமசிங்கவுக்கும் பிரித்தானியாவினுடைய உயர்ஸ்தானிகருக்கும் இடையிலே ஒரு பேச்சுவார்த்தை இடம்பெற்றிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது.
இந்த பேச்சுவார்த்தையானது மிக ரகசியம் பேணப்படுவதாக சொல்லப்படுகிறது. காரணம் என்னென்று பார்க்கின்ற போது, இந்த வருடம் இடம்பெற இருக்கின்ற ஐம்பத்தி ஒன்பதாவது ஐக்கிய நாடுகள் சபை மனித உரிமைகள் கூட்டத்தொடரிலே இலங்கை சார்ந்த கொஞ்சம் கடுமையான தீர்மானம் வரப்போகின்றது என்பதை இப்போது இலங்கை தலைமைகள் உணர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். காரணம், பிரித்தானியாவுடைய நகர்வு அப்படித்தான் இருக்கின்றது. இதில் இலங்கையிலே நான்கு பேருக்கு, அதாவது முன்னாள் இராணுவ அதிகாரிகளே, இராணுவ தளபதிகளாக இருந்த மூன்று பேருக்கு இப்போது தடை விதித்திருக்கின்றார்கள் பிரித்தானியா. இதன் அடிப்படையிலே இந்த எதிர்வருகின்ற ஐம்பத்தி ஒன்பதாவது கூட்டத்தொடர் கிட்டத்தட்ட பத்தாம் மாதம் அளவிலே இது இடம்பெறலாம். அந்த ஐம்பத்தி ஒன்பதாவது கூட்டத்தொடரிலே இலங்கை மீது பெரிய ஒரு அழுத்தத்தை பிரயோகிக்கும். இதற்குள்ளே பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையும் உட்சேர்க்கப்படலாம் என்பதுதான் பலருடைய கருத்தாக இருக்கிறது. காரணம், அதுவும் மனித உரிமைகள் மீறல்கள் சார்ந்த ஒரு விடயம் தான். எனவே இதற்காகத்தான் இந்த அல் ஜசீரா இந்த விடயத்தை இப்போது தூண்டி விட்டிருக்கின்றார்கள் என்ற விடயமும் வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. எனவே ஒருவேளை இது ரணிலுக்கு ஆபத்தானதாக மாறி போகலாம் என்ற அடிப்படையில் சொல்லப்படுகின்ற போதுதான் ரணில் விக்ரமசிங்கவுக்கும் பிரித்தானிய உயர்ஸ்தானிகருக்கும் இடையிலே ஒரு பேச்சுவார்த்தை இடம்பெற்றிருக்கின்றது. இது ரகசியம் காக்கப்படுகின்ற பேச்சுவார்த்தை என்றும் சொல்லப்பட்டிருக்கிற ஒருவேளையிலே ஏதும் ஒரு ஒப்பந்தங்களை செய்து கொண்டாரோ தெரியவில்லை ரணில் விக்ரமசிங்க மறைமுகமாக. பொறுத்திருந்து பார்ப்போம். எல்லாம் மலிந்தால் சந்தைக்கு வந்தேதான் ஆகும். இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தொகுத்து வழங்க நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் மிஸ்டர் ஈழத்தமிழன் என்ற யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.